அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல கர்லாக்கட்டையை பாருங்க, டேட்டோட சொல்றாரு பாரு.
66 பொங்கலுக்கு வேட்டைக்காரன், 65 பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை, 66 பொங்கலுக்கு அன்பே.
சத்தியமா தெரியல சார். எல்லா சார்பா தான் சார் சொல்றேன். இது வேற லீக் சார்.
மன்னிக்கணும், நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட இருந்து கர்லா கட்டையை வந்து வாங்கினவர் இவர் தான். ஆனா இந்த கர்லா கட்டையை கொடுத்தது எங்கிட்ட தான். அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல கர்லா கட்டையை
சார். அது இப்ப அவுட் ஆஃப் போர்ஷன் சார். அது
அதே கர்லாக்கட்டை வாங்கின கதை. நான் வாத்தியார் பார்க்க தோட்டத்துக்கு போனேன். போனோம்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அண்ணா ஒண்ணும் வேண்டாம், எப்ப வேணாலும் உங்களை வரேன், பாக்குறேன் போறேன், அது போதும்னா. இல்ல இல்ல ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு. அண்ணா நீங்க எக்ஸசைஸ் பண்ற ஒரு தம்பிள்ஸ் இருந்தா கொடுங்க, நல்லா பெருசா கேளுங்க அப்படின்னு. ஐயோ பெருசா நீங்க எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்றது தெரியாது, ஒரு தம்பிள்ஸ் கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டு கேட்டா ஒரு கர்லாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன வெயிட் தெரியுமா? பட்டிக்காட்டு போனே அதை சுத்தி இருப்பாரு.
பயங்கர வெயிட் அது.
White pant, red shirt, black belt, அந்த படத்துல ட்ரெஸ். ஆமா ஆமா,
சார் என்ன சார் இப்படி அனுமானமா ரசிக்கிறீங்க?
ரொம்ப அரக்கத்தனமான ரசிகன், பக்கத்திலேயே வர முடியாது.
இங்க வர நாங்க யாரும் அட்டெம்ப்ட் கூட பண்ணல சார். பட் அந்த ரசிகர் இந்த திரைப்படத்துல அவ்வளவு முக்கியமான ஒரு கதாபாத்திரம்.
ஆரோடி எப்ப வந்தது? 1958 ஆகஸ்ட் மாசம் 22ஆம் தேதி.
பாருங்க, டேட்டோட சொல்றாரு பாரு.
66 பொங்கலுக்கு வேட்டைக்காரன், 65 பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை, 66 பொங்கலுக்கு அன்பே.
சத்தியமா தெரியல சார். எல்லா சார்பா தான் சார் சொல்றேன். இது வேற லீக் சார். இது மாதிரி வரவே முடியாது.
இன்னும் எல்லா படத்து வசனம் தெரியும், மற்றவங்க எல்லாம் பேசணுங்கிறதுக்காக விட்டு வச்சு போறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.